ஒரு ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தா கண்டிப்பா சத்தம் போட்டு நீங்க ஜெபம் பண்ணணும். உங்க சத்தம் வந்து வெளியில கேட்கணும். நீங்க அறிக்கை செய்கிறது வெளியில கேட்கணும். நீங்க வெளி ஆண் ஆண் மகன்கள் தகப்பன்மார்களுக்கு நான் சொல்றேன், பிரதர் தயவு செய்து நீங்க எப்போ ரட்சிப்புக்குள்ள அனுபவத்துக்குள்ள வந்து நீங்க அடுத்த லெவல் போறீங்கன்னா, நீங்க எப்போ சத்தம் போட்டு ஜெபம் பண்றீங்களோ அப்பதான் ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். நீங்க நீங்க ஜெபிக்க முடியலையா, வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ண முடியலையா, கேர்ஃபுல் கண்டிப்பா நீங்க செக் பண்ணிக்கங்க. ஏன்னா சத்துரு வந்து நம்ம நம்மளை துதிக்க விட மாட்டான். ஏன்னா எரிகோ கோட்டை எவ்வளவு பெரிய கோட்டையா இருந்தாலும் துதியினால தான் அந்த கோட்டை இடிந்து விழுந்துருச்சு. துதிக்கு முன்னாடி எதுவும் நிற்க முடியாது. துதிக்கிறவனுக்கு ஆராதிக்கிறவனுக்கு ப்ரமோஷன் நிச்சயம். நம்முடைய எல்லா தொடர்பும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தொடர்பும் எதுல ஸ்டார்ட் ஆகுதுன்னா கர்த்தரை ஆராதிக்கிறதுல தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆண்டவரை துதிக்கிறதுல தான் ஸ்டார்ட் ஆகுது. நீங்க துதிக்க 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 ஆராதிக்க ஆராதிக்க உங்களுக்குள்ள எல்லா ஆசீர்வாதங்களும் வந்து சேரும். அதனால நான் நம்புறேன் எல்லா கட்டுகளும் அவிழ்க்கப்படுவதா.